வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நம்மளுடைய நரம்புகளை பலம் பெற வைத்துக் கொள்வதற்கு நம்ம என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளணும், என்னென்ன மாதிரியான வாழ்க்கை நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையால் மிகவும் இப்போல்லாம் நிறைய பேர் அவதிப்படுறாங்க. அவங்களுக்கு வந்து எழுதும்போது கைகளில் நடுக்கம் ஏற்படுவது, பொதுவாகவே உடல் வந்து நரம்புகள் பலவீனத்தால் சோர்வடைவது, களைப்படைவது, தலைவலி, நிலை தடுமாற்றம், கால் மற்றும் கைகள் இருக்கக்கூடிய நரம்புகளில் இழுக்கக்கூடிய தன்மை போன்ற இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உருவாகுது. பொதுவாக நரம்புகள் பலம் பெற வேண்டும் என்று நினைக்கிறவங்க நரம்புகளுக்கு அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை அதிகம் தரக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளணும். குறிப்பாக வந்து உடற்பயிற்சிகளையும் செய்ய வேண்டியது அவசியம். ஸோ என்னென்ன ஊட்டச்சத்துக்களை தரக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளணும், என்னென்ன வாழ்க்கை நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அத்திப்பழத்தை நம்ம நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கொள்ளலாம். அத்திப்பழம் சாப்பிடும்போது நரம்புகளுக்கு வந்து வலிமை கிடைக்குது. உடல் பலத்தை அதிகரிக்கக்கூடிய சக்தி அத்திப்பழத்துக்கு உண்டு. அத்திப்பழத்தை தினமும் நம்ம ஒரு பழமோ அல்லது இரண்டு பழமோ நம்ம வந்து சாப்பிடலாம். நம்மளுடைய நரம்புகள் வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக இருக்கும். அது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய அத்திப்பழமாக இருந்தாலும் சரி, அல்லது உலர வைக்கப்பட்ட அத்திப்பழமாக இருந்தாலும் சரி, அத்திப்பழத்தை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நம்மளுடைய நரம்புகள் வந்து நமக்கு புத்துணர்ச்சி பெறுவதோடு நரம்புகளுக்கு வேண்டிய பலம், அந்த ஸ்ட்ரென்த்தையுமே அத்திப்பழம் வந்து கொடுக்கும். அத்திப்பழம் நரம்பு தளர்ச்சியுமே நமக்கு வந்து சரி பண்ணிடும். நரம்புகள் சார்ந்த எந்த பிரச்சனையுமே நமக்கு வந்து வர வைக்காது. பிரண்டை கீரையை நம்ம நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கொள்ளலாம். உடல் நரம்புகளை நம்ம நன்கு வலுப்படுத்துவதற்கு பிரண்டைக்கு வந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். பிரண்டைக்கு அந்த சக்தி இருக்கு. பிரண்டையை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக் கொள்ளும் போது உடலுக்கு பலம் தருவதோடு மட்டும் இல்லாமல் அது நரம்புகளையுமே நமக்கு வலுப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் பிரண்டை கீரையை வாரத்தில் இரண்டு முறை நம்ம நம்மளுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிடும்போது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வராமல் தடுக்கலாம். நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை குணப்படுத்திக் கொள்வதை விடவும் வராமல் முன்னாடி தடுக்கிறதுக்கெல்லாம் பிரண்டைக்கீரை எடுத்துக்கலாம். நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை பிரண்டைக்கீரை குணமும் படுத்தும். அதில் எந்த விதமான ஒரு சந்தேகமும் கிடையாது. ஸோ வராமல் தடுக்கிறதுக்கு நீங்கள் இப்போ இருந்து நினைக்கிறீங்கன்னா பிரண்டைக்கீரையை வாரத்தில் இரண்டு தடவை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். பழங்களில் மாதுளம் பழம் எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் நமக்கு பலம் பெறும். நரம்பு மண்டலம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு மாதுளம் பழம் சாப்பிடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா மாதுளம் பழம் சாப்பிடும்போது அது நம்மளுடைய உடல் சூட்டை நமக்கு வந்து தணித்து உடலுக்கு வந்து குளிர்ச்சியை கொடுக்கும். மாதுளம் பழம் நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை நமக்கு சரி பண்ணி உடலை பலப்படுத்துகிறது. மாதுளம் பழம் நரம்புகளையுமே நமக்கு வந்து வலுப்படுத்தும். உடல்களில் இருக்கக்கூடிய அந்த உடல் வெப்பத்தை நீக்கி உடலை குளிர்ச்சியாக்கி நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தக்கூடியது தான் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதுளம் பழம். நரம்புகள் பலம் பெறுவதற்கு நெல்லிக்காயை நம்மளுடைய உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நெல்லிக்காயை பற்றி தெரியாதவங்க வந்து இருக்க மாட்டாங்க. ஏன்னா நெல்லிக்காய் சாப்பிடும்போது நம்மளுடைய உடலுக்கு தேவையான ஸ்ட்ரென்த், அந்த பலம் வந்து நெல்லிக்காய் கொடுக்குது. நெல்லிக்காய் நம்ம சாப்பிடும்போது நரம்பு மண்டலம் நமக்கு வலுப்பெற ஆரம்பிக்கும். நெல்லிக்காய் சாப்பிட்டோம் அப்படின்னா உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு அது வந்து கொடுக்கும். ஸோ இம்யூன் பவர் கொடுக்கறதால நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். புதுசாக எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் நிறைய ஊட்டச்சத்துக்களை பெற்றுக்கொள்ளலாம்.
மேலும் நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பலவிதமான நரம்புகள் சார்ந்த பிரச்சனைகளை நமக்கு குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுத்து ஒட்டுமொத்த நரம்பு மண்டலத்தையுமே நெல்லிக்காய் நமக்கு ஆரோக்கியப்படுத்தும். அதனால நம்ம தினமும் ஒரு நெல்லிக்காய் எடுத்துக்கலாம். வாரத்தில் ஒரு தடவை நெல்லிக்காய் ஜூஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். வெற்றிலையை நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கொள்ளலாம். வெற்றிலையை மென்று சாப்பிடும்போது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் தடுக்கப்படுகிறது. நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் குணமும் படுத்தப்படுகிறது. வெற்றிலை சாப்பிடும்போது நமக்கு நல்லா பசி எடுக்க ஆரம்பிக்கும். செரிமான கோளாறுகள் எல்லாம் கூட நம்ம தடுத்துக் கொள்ளலாம். ஸோ உடல் நரம்புகளை நன்கு வலுப்படுத்தக்கூடிய சக்தி வெற்றிலைக்கு இருக்குது அப்படின்றதுக்காக தொடர்ந்து நீங்கள் வந்து வெற்றிலை வந்து உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. செரிமானமும் ஆரோக்கியமாக இருக்கும், நரம்புகளும் வலுப்படுத்தப்படும். கண் நரம்புகள் பலம் பெறுவதற்கும் உடல் நரம்புகள் பலம் பெறுவதற்கும் முருங்கைக்கீரையை எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாக முருங்கைக்கீரைக்கு நரம்புகளை வலுப்படுத்தக்கூடிய சக்தி அதிகமாகவே இருக்கு. பலவிதமான சக்தியை தரக்கூடிய கண் கண்ட மருந்து அப்படின்னு முருங்கைக்கீரையை வந்து குறிப்பிடலாம். வாரத்திற்கு இரண்டு அல்லது மூன்று முறை முருங்கைக்கீரையை சமைத்து சாப்பிடும்போது அது நரம்புகளுக்கு ஸ்ட்ரென்த், அந்த பலத்தை கொடுத்து நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை நமக்கு குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்கும். முருங்கைக்கீரை சாப்பிடும்போது கண் நரம்புகளை பாதிக்கக்கூடிய செல்களை அதை அழிச்சிட்டு முருங்கைக்கீரை கண் நரம்புகளை பலப்படுத்தும், உடல் நரம்புகளையுமே வலுப்படுத்தும். பேரிச்சம்பழத்தை நம்ம நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கொள்ளலாம். பேரிச்சம்பழத்தை பாலில் சேர்த்து நம்ம சாப்பிடும்போது உடலுக்கு தேவையான பலம், அந்த ஸ்ட்ரென்த் வந்து நமக்கு பேரிச்சம்பழம் கொடுக்கும். பேரிச்சம்பழங்களை சாப்பிடும்போது நரம்புகள் மற்றும் எலும்புகள் கூட நமக்கு வந்து பலம் பெற ஆரம்பிக்கும். பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டோம் அப்படின்னா பலகீனமான உடல் கூட பலம் பெற ஆரம்பிக்கும். உடல் நோய்வாய்ப்பட்டு ரொம்பவே மெலிந்து காணப்படுபவர்கள்லாம் தங்களுடைய உடல் எடையை வந்து ஆரோக்கியமான முறையில் அதிகரித்துக் கொள்வதற்கெல்லாம் பேரிச்சம்பழங்களை அவங்க எடுத்துக்கொள்ளலாம். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே உடல் நோய்வாய்ப்பட்டு மெலிந்து காணப்படுபவர்கள் எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் உடல் எடையை அதிகரித்துக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஊற வைக்கப்பட்ட அந்த பேரிச்சம்பழத்தை வந்து நம்ம சூடாக வந்து பார்த்தோம்னா பாலில் வந்து அரைச்சி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது நம்மளுடைய உடல் எடையை அதிகப்படுத்தும். நரம்புகள், எலும்புகள், தசைகளையுமே நமக்கு வலுப்படுத்தும். பழங்கள் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகளை பலப்படுத்திக் கொள்ளலாம். குறிப்பிட்ட வயதினர்கள் அப்படின்னு கிடையாம குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி வயதானவர்கள் வரைக்கும் தினமும் ஏதாவது ஒரு பழங்களை வந்து அவங்க எடுத்துக்கொள்வதன் மூலமாக நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து விடுபடலாம். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா எந்த பழமாக இருந்தாலும் அதை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உணவுகளை சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிடக்கூடிய பழமாக இருந்தாலும் சரி, உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சாப்பிடக்கூடிய பழமாக இருந்தாலும் சரி, நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய நரம்புகள் வந்து பலம் பெற ஆரம்பிக்கும். தினமும் ஏதாவது ஒரு பழங்களை எடுத்துக்கொள்ளலாம். கீரைகள் எடுத்துக்கொள்ளும் போதும் நரம்புகள் நமக்கு பலம் பெறும். நரம்புகள் பலம் பெறுவதற்கு கீரைகள் நல்ல பலன் அளிக்கும். பொதுவாக பொன்னாங்கண்ணி கீரை மற்றும் மணத்தக்காளி கீரை சாப்பிடும்போது நரம்புகளை நம்ம பலப்படுத்திக் கொள்ளலாம். தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஏதாவது ஒரு கீரைகளை நம்ம எடுத்துக்கொள்வதன் மூலமாக நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நம்ம விடுபடலாம். தினமும் பச்சை இலை காய்கறிகள் எடுத்துக்கலாம். கீரைகளை வந்து வாரத்தில் ஒரு தடவை எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் நமக்கு பலம் பெறும். விதைகள் மற்றும் நட்ஸை நம்ம நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வால்நட்ஸ், பாதாம், ஆளி விதைகள் போன்றவை அத்தியாவசியமான கொழுப்பமிலங்களை கொண்டிருக்கின்றன. இந்த கொழுப்பமிலங்கள் தான் ஆரோக்கியமான சருமம், நரம்புகள் மற்றும் உயிரணு சவ்வுகளை பெறுவதற்கு உதவிகரமாக இருக்கு. அதோடு இவற்றில் விட்டமின்கள், கனிமச்சத்துக்கள், புரோட்டீன் போன்றவையும் அதிகமாக நிறைந்திருக்கு. குறிப்பாக பிஸ்தா பருப்பு. பிஸ்தா பருப்புல விட்டமின் பி எனும் தயாமின் சத்து வளமான அளவில் நிறைந்திருக்கு. இது நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால தினமும் ஒரு கைப்பிடி அளவு விதைகள் மற்றும் நட்ஸை எடுத்துக்கொள்ளலாம். பிஸ்தாவுக்கு கூடுதல் கவனம் கொடுத்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தினமும் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் பலம் பெறும். பன்றி இறைச்சியை உங்களுக்கு வேணும் விருப்பப்படக்கூடிய பட்சத்தில் மட்டும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மற்றபடி அது எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றது அவசியம் கிடையாது.
பன்றி இறைச்சியில் நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு அத்தியாவசிய சத்தான விட்டமின் பி எனும் தயமின் சத்து வளமான அளவில் இருக்குது. மேலும் பன்றி இறைச்சியில் பொட்டாசியம், பாஸ்பரஸ், புரோட்டீன் போன்றவையும் அதிகமாக நிறைந்திருக்கு. மாதத்தில் நாலு தடவை, அதாவது வாரத்தில் ஒரு தடவை பன்றி இறைச்சி உணவுகளை சேர்த்துக் கொள்ளும்போது நரம்புகள் நமக்கு பலம் பெற ஆரம்பிக்கும். நீங்கள் ஓட்ஸை நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா பன்றி இறைச்சிக்கு பதிலாக ஓட்ஸை சாப்பிடலாம். ஏன்னா ஓட்ஸ்லையுமே விட்டமின் பி அதிகம் இருக்குது. கூடுதலாக ஓட்ஸில் வந்து புரோட்டீன், மெக்னீசியம், இரும்பு சத்து, ஜிங்கு இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்களும் அதிகம் நிறைந்திருக்கு. இந்த சத்துக்கள் அனைத்துமே உங்களுடைய நரம் உங்களுடைய நரம்புகளை அமைதியடைய செஞ்சு நரம்புகளினுடைய ஆரோக்கியத்தை உங்களுக்கு வந்து மேம்படுத்தும். ஸோ குறிப்பாக வந்து அந்த நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி நரம்புகளை வந்து ஆரோக்கியமாக பராமரித்துக் கொள்வதற்கெல்லாம் ஓட்ஸ் எடுத்துக்கலாம். கடல் உணவுகள், சீ ஃபுட்டு, ஃபிஷ்ஷு, நண்டு இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நரம்புகள் வந்து உங்களுக்கு பலம் பெறும். நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமான சத்து எதுன்னு கேட்டிங்கன்னா அது விட்டமின் பி டுவெல் தான். இந்த விட்டமின் பி டுவெல் வந்து மூளையினுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் அவசியமானது மற்றும் மன இறுக்கத்தை தடுக்கிறதுக்கும் குணப்படுத்துவதற்கும் முக்கியமான சத்து வந்து விட்டமின் பி டுவெல் தான். இப்போ விட்டமின் பி டுவெல் வந்து விட்டமின் குறைபாடு உங்களுக்கு ஏற்படுத்தும். ஸோ இப்போ இந்த விட்டமின் பி டுவெல் உங்களுக்கு இல்லை அப்படின்னா இது உங்களுக்கு குறைபாடாக இருக்கும்போது இதயம் சார்ந்த பிரச்சனைகள், நரம்பு சேதமெல்லாம் உண்டாகும். எனவே கடல் உணவுகளான மீன்கள், அப்புறம் அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா விட்டமின் பி டுவெல் அது உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே அடிக்கடி வாரத்தில் இரண்டு முறை மீன்களை வந்து அதிகமாக எண்ணெய் சேர்க்காம அளவோடு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னாலே அது உங்களுடைய நரம்புகள் சார்ந்த பிரச்சனைகளை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்கும். இறைச்சிகளை நீங்கள் நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். இறைச்சிகளில் விட்டமின் பி டுவெல் அதிக அளவில் இருக்குது. இது நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு அவசியமான ஒன்று. எனவே உங்களுடைய டயட்டில் நீங்கள் சிக்கன், மாட்டிறைச்சி, ஆட்டிறைச்சி போன்றவற்றை அப்பப்போ சேர்த்துக்கலாம். ஒரு வாரம் சிக்கன் சாப்பிட்டீங்கன்னா அடுத்த வாரம் மாட்டிறைச்சி அல்லது ஆட்டிறைச்சி சாப்பிடலாம். சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஒரு தடவை ஏதாவது ஒரு இறைச்சிகளை சேர்க்கணும். இப்போ விட்டமின்கள் மட்டும் கிடையாது, குறிப்பாக வந்து பார்த்தோம்னா பி டுவெல் மட்டும் இல்லாமல் இதர விட்டமின்கள், கனிமச்சத்துக்கள், புரோட்டீன் போன்றவையும் உங்களுடைய உடலுக்கு கிடைக்கும். ஸோ இறைச்சிகள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. தொடர்ந்து நீங்கள் இந்த உணவுகளை சுழற்சி அடிப்படையில் எடுத்துக்கொள்ளும் போது புற நரம்புகள் வலு குறைவது உங்களுக்கு தடுக்கப்பட்டு விட்டமின் பி டுவெல் சத்து கிடைத்து நரம்புகள் பலம் பெறும். நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பலவிதமான பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். இந்த உணவுகளோட நீங்கள் ஊட்ட ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்வதனை விடவும் உடற்பயிற்சி செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ உடற்பயிற்சியும் இது உணவுகளோட சேர்ந்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய நரம்புகள் பலம் பெறும், ஆரோக்கியமாக இருக்கலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.